Hi friends, welcome to Archana Grams Matures. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா T N P S C T N U S R B exam prepare பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் டெஸ்ட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா கொண்டு போயிட்டுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு யூஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா T N P S C group one, group two and group four இருக்கும். அதே மாதிரி T N U S R B S I and P C prepare பண்ணுறவங்களுக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா hundred days two hundred units அப்படின்னு டெஸ்ட் பேட்ச் கொண்டு போயிட்டுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேஸில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் யூனிட்ஸ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் பார்த்தீங்கன்னா அடங்கும், நோட் பண்ணிங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு சிக்ஸு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சு டெஸ்ட்டு முடிஞ்சிச்சு. அதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், இன்றைக்கி என்னென்ன டெஸ்ட்டு பார்த்துடலாம். செவன்த் எக்கனாமிக்ஸில் வரியும் அதன் முக்கியத்துவமும் அப்படின்ற லெசனும், எயித் எக்கனாமிக்ஸில் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள் அப்படின்ற லெசனும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெஸ்ட்டு. நம்ம எப்பயும் போல் ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவோம், அதுக்கு ஆன்சரை எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், வரி விதிப்பு எத்தனை வகைப்படும் எப்படின்னு பாருங்கள். வரி விதிப்பு எத்தனை வகைப்படும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்று. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா வரி விதிப்புன்றது பார்த்தீங்கன்னா எத்தனை வகைப்படும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூணு. இது என்னென்ன வரின்னு பார்த்தீங்கன்னா விகிதாச்சார வரி, வளர் விகித வரி அண்டு தேய்வு விகித வரி அப்படின்றது தான் இதோட ஆன்சர். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், வருமான அளவை பொருத்தப்படாமல் எப்படின்னு பாருங்கள். வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியாக வரி விதிப்பது டேஸ் ஆகும். எப்படின்னு பாருங்கள், வருமான அளவை பொருட்படுத்தாமல் ஒரே மாதிரியான வரி விதிப்பது டேஸ் ஆகும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா விகிதாச்சார வரி. இவ்வளோ ரேஷியோவில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரி அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் இப்போ இன்கம் எப்படின்னா எவ்வளோ நீ சம்பாரிச்சாலும் சரி அந்த இதை பார்த்தீங்கன்னா நம்ம கணக்கே எடுத்துக்க மாட்டாங்க. வருமானத்தை பார்த்தீங்கன்னா கணக்கெடுக்காமல் எல்லாத்துக்கும் ஒரே அளவு தான் பார்த்தீங்கன்னா விதிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா விகிதாச்சார வரி. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், தேர்ட் கொஸ்டின், வரிகள் எத்தனை வகைப்படும் எப்படின்னு பாருங்கள். வரிகள் எத்தனை வகைப்படும், டேக்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனை வகைப்படும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். என்னென்ன வரின்னு பார்த்தீங்கன்னா நேர்முக வரி, மறைமுக வரி. நோட் பண்ணிங்க, நேர்முக வரி, மறைமுக வரி, direct tax, indirect tax. Okay, அடுத்த கொஸ்டின், வருமான வரி எந்த வரியின் கீழ் அடங்கும் எப்படின்னு பாருங்கள். வருமான வரி பார்த்தீங்கன்னா எந்த வரியின் கீழ் அம் அடங்கும் அப்படின்றதான் கேள்வி. ஃபோர்த்து கொஸ்டின், இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா நேர்முக வரி. நேர்முக வரி கீழே தான் பார்த்தீங்கன்னா இந்த வருமான வரி அடங்கும். அதாவது இவ்வளோ சம்பாதிக்கிறாரா இவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ் இவ்வளோ கட்டணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட்டாக டேரெக்டாக சொல்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த வருமான வரி. அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின், ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க. ஓகே, சேவை வரின்றது பார்த்தீங்கன்னா சேவை பெறுவோர் பெறுபவர்களிடமிருந்து பெறப்பட்டு மாநில அரசுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பாருங்க, மாநில அரசு மாநில அரசுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுகிறது. ஒரு சர்வீஸை பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறவங்க இப்போ வந்து நான் வந்து சர்வீஸை யூஸ் பண்ணுறேன்னா என்கிட்ட வாங்கி இதை பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அது கூற்று சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாநில அரசுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுதுன்னு சொல்லுது, அது மாநில அரசுக்கு கிடையாது, மத்திய அரசுக்கு கொடுக்கப்படுது. நோட் பண்ணிங்க. ஓகே, சேவை பெறுவதிலிருந்து பெறப்பட்டு மத்திய அரசுக்கு கொடுக்கப்படுகிறது. நோட் பண்ணிங்க. ஆறாவது கொஸ்டின், ஆயத்தீர்வை வரி என்பது எந்த அரசால் சுமத்தப்படுகிறது? ஆயத்தீர்வை வரி என்பது பார்த்தீங்கன்னா எந்த அரசால் சுமத்தப்படுகிறது அப்படின்றதான் கேள்வி. இதை பார்த்தீங்கன்னா ஆயத்தீர்வை வரின்றதை பார்த்தீங்கன்னா கலால் வரி அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, இது எந்த அரசுக்கு கொடுக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு. மத்திய அரசுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த கலால் வரி மத்திய ஆயத்தீர்வை வரின்றது பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுகிறது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், கூற்று கொடுத்துருக்காங்க. ஓகே, விற்பனை வரி என்பது ஒரு நேர்முக வரியாகும். எப்படின்னு பாருங்க, விற்பனை வரி என்பது பார்த்தீங்கன்னா ஒரு நேர்முக நேர்முக வரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தாலாம் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இன்டைரக்ட் டேக்ஸுக்கு கீழே வரும், மறைமுக வரி கீழே வரும். எப்படின்னு பாருங்க, ஒரு நம்ம ஒரு பொருள் வாங்குறோம்னா அந்த பொருளில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குறோம். அந்த பிஸ்கட் பாக்கெட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. பத்து ரூபான்றது பார்த்தீங்கன்னா டேக்ஸ் டேக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா தனியாக நம்மள்கிட்ட வாங்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உள்ள அந்த பத்து ரூபாக்குள்ளே பார்த்தீங்கன்னா அது டேக்ஸ் பார்த்தீங்கன்னா அடங்கும். அப்படி அப்படி இருக்கும். எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் தனியாக இவ்வளோ டேக்ஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க. இவ்வளோ டேக்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டாக சொல்லுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா விற்பனை வரி. விற்பனை வரின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுக வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, அது சரியாக தவறான்றதான் கேள்வி. மறைமுக வரி என்பது ஒரு வரி, அதன் சுமையை மற்றவர்களுக்கு மாற்ற முடியும் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. ஏன்னு பாருங்கள், மறைமுக வரி பார்த்தீங்கன்னா இந்த வரியை பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு மாற்ற முடியும். நோட் பண்ணிங்க. நேர்முக வரியை அப்படி மாற்ற முடியாது. அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், சரக்கு மற்றும் சேவை வரி இந்தியா முழுவதும் எப்போது செயல்படுத்தப்பட்டது? அதாவது ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எப்போது செயல்படுத்தப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா செயல்படுத்தப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்குறோம்னா அதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அதான் அந்த ஜிஎஸ்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், இப்போ பர்சன்டேஜ் வைஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ், சென்ட்ரல் கவர்மெண்ட் இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் வைஸில் பார்த்தீங்கன்னா அந்த வரி பார்த்தீங்கன்னா இருக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஒரு பொருள் வாங்கி அதோட இன்வாய்ஸ் பாருங்கள், அதிலே போட்டிருக்கும். ஓகே, அடுத்த கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின், தூய்மை பாரத வரி எப்போது தொடங்கப்பட்டது? தூய்மை பாரத வரி பார்த்திங்கன்னா எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்ற கேள்வி. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பாரத வரி பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டது. நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், பதினோராவது கொஸ்டின், ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, அதோட கூற்று சரியாக தவறான்றதான் கேள்வி. பணவீக்கம் என்பது விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சி அடைவதை குறிக்கும். எப்படின்னா பாருங்கள், பணவீக்கம் என்பது விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு பார்த்திங்கன்னா வீழ்ச்சி அடையாது. ஒரு இப்போ பணவீக்கம்னா ஒரு பொருளோட விலையெல்லாம் அதிகமாகுது, அப்போதைக்கு பார்த்திங்கன்னா மதிப்பு, அதாவது அமௌண்ட்டோட மதிப்பு குறையிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று சரியாக தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, கூற்று பார்த்திங்கன்னா சரி. நோட் பண்ணிங்க. பணவீக்கம்னா விலைகள் பார்த்திங்கன்னா உயரும், பணத்தோட மதிப்பு பார்த்திங்கன்னா குறையும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பன்னெண்டாவது கொஸ்டின், எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் என்று கூறியவர் யார்? எப்படின்னு பாருங்க, எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா வாக்கர். நோட் பண்ணிங்க, வாக்கர் தான் பார்த்தீங்கன்னா எதையெல்லாம் செய்ய வல்லதோ அதுவே பணம் அப்படின்னு சொன்னவர். இந்த சர்ஜான் ஹிக்ஸ் அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா பணம் அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது. எப்படின்னு பாருங்கள், பணம் பார்த்தீங்கன்னா அதன் பணிகளால் வரையறுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்ஜான் அவங்க பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின், பதிமூணாவது கொஸ்டின், எந்த ஆண்டு ஹெரடோட்டஸ் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார்? எப்படின்னு பாருங்க, எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஹெரடோட்டஸ் பார்த்தீங்கன்னா உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டாம் நூற்றாண்டு. கிமு எட்டாம் நூற்றாண்டுலாம் பார்த்தீங்கன்னா ஹெரடோட்டஸ்ன்றவர் பார்த்தீங்கன்னா இந்த உலோக நாணயத்தை கண்டுபிடித்திருப்பார். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், பதினாலாவது கொஸ்டின், பனாஸ் நாணயம் எந்த ஆண்டு இந்தியாவில் அச்சடிக்கப்பட்டது? பனாஸ் நாணயம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எப்போது அச்சடிக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கிமு ஆறாம் நூற்றாண்டு. கிமு ஆறாம் நூற்றாண்டில் தான் பார்த்தீங்கன்னா பூரணாஸ் கர்சவனம் எப்படின்னு பாருங்கள், பூரணாஸ் கர்சவனம் பனாஸ் அப்படின்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பணங்கள் நாணயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அச்சடிக்கப்பட்டிருக்கும். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போயிடலாம். பதினஞ்சாவது கொஸ்டின், ரூபாய் என்ற சொல் லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டிருக்கு. எப்படின்னு பாருங்கள், ரூபாயின்னு சொல் சொல் பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டிருக்கு. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, பணம் என்ற சொல் ரோம் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. எப்படி பாருங்க, ரூபாயின்னு சொ சொல் பார்த்தீங்கன்னா ரூபாயின்ற சொல் பார்த்தீங்கன்னா லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டிருக்கு. பணம்னு சொல் பார்த்தீங்கன்னா ரோம் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டிருக்கு. ஆன்சர் பார்த்தாலும் கூற்று ஒன்று தவறு, இரண்டு சரி. அதாவது கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஏதான் கரெக்டு. ரூபாயின்ற சொல் பார்த்தீங்கன்னா என்ன வார்த்தையிலிருந்து பெறப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்டிருக்கு. இந்த பணம்ன்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா ரோம் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டிருக்கு. நோட் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பதினாறாவது கொஸ்டின், இந்திய ரூபாய் குறியீடு எப்போது இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது? இந்திய ரூபாய் குறியீடு பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா எப்போது இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி பத்து. பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி பத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய ரூபாய் குறியீடு பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. அதை வடிவமைத்த யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயகுமார், டி உதயகுமார் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா வடிவமைச்சிருப்பார். உதயகுமார், நோட் பண்ணிங்க.
அடுத்த கொஸ்டின், பதினேழாவது கொஸ்டின். ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, அது சரியாக தவறா. பணவாட்டம் என்பது விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வதை குறிக்கும். எப்படின்னு பாருங்கள், பணவாட்டம் என்பது விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வதை குறிக்கும் அப்படின்றதான் கூற்று. கூற்று சரியா தவறான்றதான் கேள்வி. கூற்று சரி. பணவாட்டம்னா விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வது, பண வீக்கம்னா விலைகள் அதிகரித்து பணத்தின் மதிப்பு குறையிறது. நோட் பண்ணிங்க. ஓகே. பதினெட்டாவது கொஸ்டின், எப்போது இந்திய அரசு ரூபாய் ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை பண பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தது? எப்போது இந்திய அரசு பார்த்திங்கன்னா ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டை பார்த்திங்கன்னா பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு. ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டில் தான் பார்த்திங்கன்னா இந்த மதிப்பிழப்பு பார்த்திங்கன்னா செய்யப்பட்டிருக்கு. எதற்கு எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி பண மதிப்பிழப்பு செஞ்சாங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே. பத்தொன்பதாவது கொஸ்டின், இங்கிலாந்து நாட்டின் பணத்தின் பெயர் என்ன? எப்படின்னு பாருங்கள், இங்கிலாந்து நாட்டின் பணத்தின் பெயர் என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பவுண்ட். இந்த எண்ணுன்றது பார்த்தீங்கன்னா எந்த நாட்டோட பணத்தோட பெயர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே. இருபதாவது கொஸ்டின், டி உதயகுமார் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் ஆவார்? டி உதயகுமார் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் ஆவார் அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா விழுப்புரம். எந்த மாவட்டத்தைன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தை சேர்ந்தவர். இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்திய ரூபாய் குறியீட்டை வடிவமைத்தவர். நோட் பண்ணிங்க. ஓகே, இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம இருபது கொஸ்டின் பார்த்துருப்போம். இருபது கொஸ்டின் உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா T N P S C T N U S R B free test batch போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிக்க. இந்த டெஸ்ட் டெஸ்ட் சீரியஸ் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா TNPSC யில் குரூப் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ்க்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா group two and group four இவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் போயிட்டுருக்கு. அதே மாதிரி TNUSRB யில் எஸ்ஐ அண்ட் பிசி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக இந்த பேட்ச் போயிட்டுருக்கு. ஜாயின் பண்ண விருப்பம் ஜாயின் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.